Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோங்க. அதனால கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ பாருங்க. மேலும் நமது சேனலுடைய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி டக் டக்குன்னு வந்துகிட்டே இருக்கிறதுக்காக நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் எங்களுக்கு மேலே ஒரு ஆதரவு கிடைக்குங்க. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டு இருக்கக்கூடிய அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதியவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அட்வான்ஸாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன், மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே ராகு இருக்கிறாருங்க. மேலும் இரண்டாம் இடத்துல குரு பகவானும், பதினோராம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களது சிந்தனை வளம் பெருகக்கூடிய நல்ல நாள்னு இன்னைக்கு சொல்லலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமுதாயத்துல மிகச்சிறந்த மனிதர்கள் அல்லது நல்ல செல்வாக்கோட பண வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய பணக்காரர்களுடைய செல்வந்தர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு உள்ளம் முழுக்க மகிழ்ச்சி வெள்ளம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு புதிய சிந்தனைகளும் அதன் மூலமாக உருவாகும். இப்பொழுது உங்களது சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி சொத்துக்கள் பிரச்சனைகள் வில்லங்கங்கள் எல்லாமே இப்பொழுது விலகக்கூடிய நல்ல சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எனவே நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதலோட நல்ல ஒரு ஒற்றுமையோட இருக்கிறதுனால ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவும் நீங்கள் இன்றைய தினம் மகிழ்ச்சி அனுபவிக்க முடியுங்க. இன்றைய தினம் புதிய புதிய ஒப்பந்தங்களை வியாபாரிகளுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக அமையுங்க. செய்யக்கூடிய தொழிலில் நல்ல சிறப்பான வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதற்கு தேவையான ஆலோசனைகள் உங்களுக்கு நிறைய பேர் இன்னைக்கு தருவாங்க. உங்க தொழிலுக்கு முக்கியமான சில ஆலோசனைகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க தொழில் சிறப்பாக அமையும். உங்க பொருளாதாரம் அதன் மூலமாக முன்னேற்றம் அடையும். உங்களது வியாபாரத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய வேலையெல்லாம் இப்போ நீங்க தாராளமாக செய்யலாங்க. அதற்கான நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு வந்திருக்குங்க. எனவே அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது வண்டி வாகனங்கள் பராமரிக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் நீங்க பணத்தை வந்து செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படலாங்க. ஆன்மீகம் சார்ந்த இறை வழிபாடுகள் சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு இந்த நாள்ல வந்து மனசுல அதிகமாக இருக்குங்க.
இந்த தினம் வந்து சேவிங்ஸ்ல கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்துங்க. அது குறித்த சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். கவனமா உங்க வேலைகளை ஈடுபடுங்க. செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளுங்க இன்றைய தினம். ஏன்னா பண வருமானம் அப்பப்போ உங்களுக்கு வரது போறதுமாக இருக்குங்க. கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உங்களுக்கு தன வருவாயில இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ந- நல்ல நாளாக அமையிறதுனால உங்களுக்கு நிம்மதி பெருகும்னு இன்னைக்கு சொல்லலாங்க. அற்புதமான நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகள் சால்வ் ஆகும்போது உங்களுக்கு புதுவிதமான தெளிவு இன்னைக்கு உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. புதுவிதமான சிந்தனைகள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். இந்த தினம் அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகம் சார்ந்த பணிகள் இருக்கிறவங்க எல்லாம் உங்களது பணிகளை கொஞ்சம் கூடுதல் நிதானத்துடன் நீங்க செய்ய வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் பணம் நீங்க செலவு செய்யக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இன்னைக்கு கிடையாதுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது அற்புதமான தன்னம்பிக்கை காரணமாகவும் இயற்கையான அந்த புத்திசாலித்தனம் காரணமாகவும் நீங்கள் அதை சிறப்பாக பயன்படுத்தி கொஞ்சம் கூடுதலாக பணம் சம்பாதிக்க புதுமையான ஐடியாக்கள் நீங்கள் இன்னைக்கு உருவாக்கி கொள்ள முடியும். அதை நீங்க செயல்படுத்துவதன் மூலமாக எதிர்காலம் சிறப்பான நல்ல வளம் பெறுங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூடவும் உங்களது ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் இன்னைக்கு நீங்க ஜாலியாக சந்தோஷமாக கலகலப்பாக இருக்க முடியுங்க. முடிந்த வரைக்கும் நீங்க குடும்பத்தோடையும் உங்க நண்பர்கள் கூடயும் நீங்க அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்றது நல்லதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக பெருகுங்க. புதிதாக காதலை வந்து நீங்க ப்ரப்போஸ் பண்ண போறீங்க அப்படின்னா இன்னைக்கு அதை நீங்க இந்த தினத்தை வந்து பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. ஆனாலும் உங்க காதலருடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். எந்த டைம்ல ப்ரப்போஸ் பண்ணுங்கிறத நீங்க கரெக்டான டைமை டிசைட் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நீங்கள் புதிதாக காதலை தெரிவிக்கலாம். உங்களுக்கான காதலை நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் தெரிவிக்க உகந்த ஒரு தருணங்கள் வந்துள்ளதுங்க. நீங்கள் திருமணம் பந்தத்திற்குள்ளார நுழைஞ்சிட்டீங்க அப்படின்னா திருமணம் ஆனவர்கள் என்றால் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் இப்பொழுது நீங்க கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் நீங்க பெறுவீங்க. அதனால உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையிலான உறவு வந்து பலப்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களது உயிரில் கலந்த நல்ல ஒரு உணர்வு இன்றைய தினம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் நீங்க கூலிங்கா அதாவது ஜில்லுன்னு எதுவுமே இன்னைக்கு குடிக்கக்கூடாதுங்க. அதன் மூலமாக உங்கள் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கூலிங்கான குளிர்பானங்கள் போன்ற உணவுகளை தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. மற்றபடி இன்னைக்கு ஆரோக்கியமாகவே இருப்பீங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல தருணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமையுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்க வேலைகளை நீங்கள் நிதானத்தோட அணுகுவதன் மூலமாகவும் குறிப்பாக மற்றவங்களை வேலை வாங்குறீங்க அந்த மாதிரி நீங்க உயர் பொறுப்புல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களிடம் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு நடந்துக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. அதன் மூலமாக அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். நீங்கள் நிதானித்து யோசித்து பிளான் பண்ணி இன்னைக்கு ஒர்க் பண்ணுங்க. நீங்கள் யார்ட்டையும் வந்து கடுமையான முகத்தை காட்ட வேண்டாம், அன்போடு நடந்துக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுங்க. நிறைய வெளிப்பாடுகள் குறித்த ஐடியாக்கள்லாம் நீங்கள் உங்களுக்கு நிறைய புதிதாக உருவாகும். அதை பயன்படுத்தி கொண்டு நிம்மதியை நீங்கள் பெற முடியுங்க. உங்க வேலைகளை கொஞ்சம் கூ-, கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னைக்கு அலட்சியமே இல்லாம உங்க வேலைகளை செய்து முடியுங்கள். அற்புதமான நாளுங்க இன்றைய தினம். உங்களுக்கு மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு சிறப்பாக அமையும். சண்டை சச்சரவுகள் இல்லாத நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையும் நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையும் மிகுந்த சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு செல்வந்தர்களை மீட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் இரண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் கலர் இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ரோஸ் கலர் இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. இன்னொரு கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். அதுக்கு முன்னாடி அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் மீனராசி நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பண வருமானங்கள் உங்கள் கை கிடைக்கிறதுல கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும் போது கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்க. இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு நிறைய அதிகரிக்கக்கூடிய நல்ல நான்கு இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வண்டி வாகனங்கள் தொடர்பான விஷயங்களுக்காகவும் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களுக்காகவும் கொஞ்சம் செலவுகள் ஏற்படலாம். அதனால பணம் வரும்போது இங்கே கொஞ்சம் கொஞ்சம் சிக்கனமாக ஹேண்டில் பண்ணி பணத்தை வந்து மிச்சமான முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக நெருக்கடியான சூழ்நிலையை சமாளிக்க முடியுங்க. இன்றைய தினம் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பெரும்பாலான ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகக்கூடிய மகிழ்ச்சியான நல்ல தருணங்களும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். நிம்மதியான நாள். கொஞ்சம் நீங்க நிதானத்தோடு செயல்படுறது நல்லதுங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு மனதில் உங்களுக்கு சேவிங்ஸ் தொடர்பான விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்க மனதில் அதிகமாக புதிய ஐடியாக்கள் நிறைய உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் அலட்சியம் இல்லாமல் உங்க வேலைகளை முடிங்க. சிறந்த ஒரு நாளாக அமையும். கண்டிப்பாக சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. உங்களுக்கு நல்ல ஐடியாக்கள் உதயமாகும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.